மக்களே, இது நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதாவது வந்து இது கிரிஞ்சு இல்லை இவன் வந்து நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆக்சுவலி வந்து எப்போ ரொம்ப நாள் நான் எதிர்பார்த்தது என்னடா எவனுமே கேட்க மாட்டானா அப்படின்னு யோசிச்ச ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. நீங்களே பாருங்க. இன்னொன்று, இது வந்து அவனை காப்பி பண்ணுற இவனை காப்பி பண்ணுற அப்படிலாம் இல்லை. எனக்கு ஐயோ எப்போ எனக்கு மனசே ஆறுன மாதிரி இருக்கு ஒரே ஒருத்தவனால. பாருங்களேன்.
பாப்கார்ன் சாப்பிட்டு பாத்ரூம் வராத மாதிரி இருக்குது. தர்மூஸ் பத்து ரூபாய் தர்மூசை வாங்கி வந்துட்டேன்.
தலைவா முதல்ல நீங்க நீ நீ ஸ்கூல்ல பண்ணீங்களா?
பண்ணல ஸ்கூல்ல நீ பண்ணல, அந்த நாடகத்தை போடு.
நீங்க ஃபேமஸ் ஆகல, நீங்க ஃபேமஸ் ஆகல, நான் ஃபேமஸ் ஆயிருக்கேன். என்ன காரணம்? நீ வா போன் பேசுறியா?
பவர் ஸ்டாரு ஜிபி முத்து அந்த மாதிரி நீ சூரி இருபது வருஷம் கஷ்டப்பட்டு வந்தாரு.
நீ வா போன் பேசுவியா? சம்பளத்தை பத்தி பேசியிருந்தேமா?
நீ எந்த கஷ்டமும் பண்ணல.
சரி, ம்
நீ என்ன கஷ்டப்பட்ட?
ஓ ரொம்ப
ஆபாசமா வந்தவங்களை என்னைய கம்பேர் பண்ணக்கூடாது கண்ணே. ஓகே,
யாரு ஆபாசமா வந்தவங்க யாரை சொல்றாருன்னு தெரியல.
ஒரு நடிப்பு திறமை அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுதான் நம்ம இவ்வளவு தூரம் வந்து பொங்கி வந்திருக்கோம்.
யாரை யார் தான் பாக்குறீங்க எனக்கு ஒன்றும் புரியல.
நடிப்பு திறமைன்னு பிரம்மாஸ்திரம் எஞ்சது வந்தவங்களை என்னைய கம்பேர் பண்ணக்கூடாது. நான் வந்து ஜெனரல் இல்ல இல்ல ஜெனரலா அவர் சொல்றாரு இல்லையா, மத்தவங்களோட வந்து யாரையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
யார் ஆபாசமா வந்தா? யார் நானும் ஆபாசமா சொன்னேன்? சூரி பண்ண கேரக்டர்லாம் நான் பண்ண முடியாது, நீ தான் இன்டர்வியூ கொடுத்தீங்க.
நம்ம வந்து சம்பளத்தை பத்தி பேசியிருந்தேமா?
சூரி இருபது வருஷம் கஷ்டப்பட்டு வந்தாரு. நீ
சம்பளம்,
சரி, ம் ம் தலைவா முதல்ல நீங்க நீ
எந்த கஷ்டமும் பண்ணல. நீ என்ன கஷ்டப்பட்ட? தர்மூஸ் பத்து ரூபாய் தர்மூசை வாங்கி வந்துட்ட.
ஆனா அது தப்பு. நீ வாப்போன்னு அவர் பேசுறாரு அந்த பத்திரிகையாளர், தப்பு தான். பட் இருந்தாலும் தேவைதான்.
சரி, ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்ல எல்லாம் நிறைய நானு
இந்த காலேஜ் லைஃப் எந்த காலேஜ் நீ படிச்ச யாரு உனக்கு தெரியும்? சூரி ரோட்ல டிஃபன் சோறு இல்ல வீட்டுல பத்து நடி பயிற்சி பண்ணி வந்தவரு.
கரெக்டா கேட்டுதான்
ம்
நீ எப்படி சொல்லுவீங்க இன்ட்ரோல்ல சூரி நச்ச கேரக்டர்லாம் நான் பண்ண முடியாது, நாங்க அதெல்லாம் பண்ண முடியாதுமா?
எவ்வளவு திமிர் இருக்கும்.
அது எப்படி சொல்லு சொல்லுவீங்க?
ம்
சூரி யாரு? சூரி என்ன லெவல்ல இருக்கிறாரு?
அப்பா சாமி,
அதாவது இந்த மாதிரி யாராவது முன்னாடியே கேட்டிருந்தா இவர் அப்பயே அடங்கி போயிருப்பாரு. அவர் பேச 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 அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் நாலு பேர் அந்த பக்கம் நாலு பேர் கே கிளம்பி வாட்டர் மெலன் ஸ்டார்னு பேனர் வைக்கிறது என்ன, வரவேற்பு கொடுக்கறது என்ன. ஐயோ இந்த வீடியோலாம் யார் தான் பாக்குறீங்கன்னு தெரியல இவரோட வீடியோலாம். சரி,
வந்திருந்தாரு.
அவங்களுக்கு முன்னாடியே நாங்களும் நடிப்பு திறமையில கேட்டோம்.
நீ எந்த இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி எதனா ஒரு படம் காட்டு.
சரிம்மா. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி ஒரு படம் இப்ப காட்டு. நான் வெயிட் பண்றேன். ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வெயிட்
அவர் ஸ்கூல்ல நடிச்சிருப்பாரு.
ஓ, படத்துல நடிச்சா மட்டும் தான் நடிக்கிறா?
பண்றேன், ஒரு படம் காட்டு. ஆமா, நீ தானே சொல்ற காலேஜ் லைஃப் எல்லாருமே நடிச்சிருப்பாங்களே.
அதுக்கு முன்னாடி ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்ல எல்லாம் திறமையில கண்டோம். ஹலோ தலைவா, ஸ்கூல் லைஃப்
நான் கொடுத்தா நாடகம்
ஐயோ ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இவரை நிறுத்தி ஒழுங்கா பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி தேவைதானா? வாவ்.
நடிச்சுக்கிறான், இவன் கொடுத்தா நடிச்சுக்கிறான்.
எங்க நீங்க நடிச்ச நாடகத்தை போடுங்க. உங்க திறமை இருந்தா, உங்களுக்கு திறமை இருந்தா ஏன்
நீ போடு, நீ போடு. ஸ்கூல்ல நீ பண்ணல,
ஆமா, இவர் நடிச்ச நாடகத்துல இவர் போட்டிருக்காரா? எனக்கு புரியலையே. எது இந்த மூணு படத்துல நடிச்சது சிவாஜி கணேசன் நடிச்சதா?
சரி நீ ஸ்கூல்ல பண்ணீங்களா?
ஸ்கூல்ல நீ பண்ணல, ஸ்கூல்ல நீ பண்ணல, அந்த நாடகத்தை போடு.
நீங்க ஃபேமஸ் ஆகல, நீங்க ஃபேமஸ் ஆகல, நான் ஃபேமஸ் ஆயிருக்கேன். என்ன காரணம்?
யாரு பாக்குறவங்க தற்கொலையா பண்றதுனால தான் நீ ஆயிட்டு இருக்கிற.
நீ ஸ்கூல் லைஃப்ல பண்ணிருக்கேன்னு சொல்றீங்களா தம்பி? முதல்ல முதல்ல நீ படிச்சால் மாதிரி தெரியல, நீ வான் போசுறதுல உன் தரம் தெரியுது.
நான் படி, நீ எப்படி பேசுற?
நீ கண்டென்ட்
ஏ ஆனா உனக்கு அவன் தான் சரியான ஆளு. சாரி, அந்த பத்திரிகையாளர் தான் சரியான ஆளு. ஒன் வேற யாரும் உங்ககிட்ட சமாளிக்கவே முடியாது. ஆனா என்னன்னா மற்ற டி டிவி சேனல்ஸ்லாம் கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே என்னமோ ஏதோ பெருசா ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவாங்க.
கரெக்டாக கேட்டிருக்காப்லப்பா. வாவ்.
கண்டென்ட்டுக்காகவும் காசுக்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் காசுக்காகவும்
நீ பேசுறியா? நீ எதுக்காக
இவர் மட்டும் என்னத்துக்கு பண்ணுறாரு? சோசியல் ஒர்க் பண்ணுறாரோ? அதே கண்டென்ட்டுக்காகவும் அதே ப்ரொமோஷனுக்காக தானே. எவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணியிருப்பீங்க, பெய்டு ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருக்காரு. சரி,
அப்படி பேசுறது ஓகேங்களா?
காசுக்காக பத்து ரூபாய் தர்பூசணி வாங்கிட்டு கண்.
தம்பிங்களா, வெறும் தர்பூசணி மட்டும் நான் ஃபேமஸ் ஆகல,
தர்பூசணி
ஆமா, வேற எதுப்பா?
ஓகேவா? மூணு படத்துல தனுஷன் நடிச்ச எமோஷனல் சீனை பண்ணேன், ஓகேங்களா?
பா அப்ப வாட்டர் மெலன் ஸ்டார் இனிமேல் போடாதீங்கன்னு இன்டர்வியூ கொடு.
அதெல்லாம் தனுஷே பிடிக்கலடா எனக்கு.
அந்த அந்த சீனை நடிச்சிருக்கேன்.
டேய்
போடாதீங்கன்னு இன்டர்வியூ கொடு. நீ சிவாஜி கணேசன் எப்படி வருவாரு?
சிவாஜி கணேசன் சார் மாதிரி நடிச்சிருக்கேன். பல வகையான ம் ம் சார் ரைட்டு பாருங்கப்பா, சிவாஜி கணேசன் சார் ஆக்டிங்க.
எப்படி அவரை மிஞ்சுவ நீ சொல்லு. சிவாஜி கணேசன் ஆ
கர்ணன் படம் இருக்குல்லம்மா, கர்ணன் படத்துல நெஞ்சு கர்ணன் படத்துல நெஞ்சு ஈத்து கூட்டுக்கண்ட,
நெஞ்சாவது
நம்ம பாப்கார்ன் சாப்பிட்டு பாத்ரூம் போறாத மாதிரி இது. இது சிவாஜி ஆக்டிங் சொல்லாத தயவு செய்து.
இதான் இன்ட்ரோ,
ஓகேம்மா? இதுதான் ஆக்டிங்.
சிவாஜியா
இந்த மாதிரி பேசுற அவர்
இதுதான் ஆக்டிங்கா? அப்பா
இந்த மைக்கை திருப்புங்க, கேமரா எடுப்போம்.
அந்த கிரண் அந்த கிரண்
இவர் நடிக்கிறது பேரு,
ஆ ஆக்சுவலி வந்து இதுதான் ட்விஸ்டே. யார் பேசுகிறாங்க, யார் கேள்வி கேட்குறாங்க அப்படின்றது எப்பா யாரா நீ உன் முகத்தை பார்க்கணுன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ இவரே வீடியோ எடுத்து இவரே போட்டிருப்பாரு. இருங்க அடுத்தது காமிக்கிறேன்.
இந்த மாதிரி பேசுறது பேரு கலையா?
சரி, அந்த கிரண் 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 நல்லா இருக்கல.
கலையா?
இப்ப பேசு,
ஏன்னா கிரண்
அவர் Reporter, அவருக்கு ஏன் கலை கலைங்களா? அவர் ஒரு Reporter.
நீ வா போ, நீ வா போ, பேசுங்க.
ஆ சொல்லு. என்ன நீ வா போனா என்ன பேச சொல்லு.
இப்ப சொல்லுங்க.
அவர் எனக்கு தெரிஞ்ச அவரோட ஸ்லாங்கே அப்படிதான் நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து அவர் அடுத்தது சொல்லுவார் பாருங்க, சூரியே வந்து சூரியை விட நீ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒருமையில தான் சொல்லுவார். பட் அது அவரோட நேட்டிவிட்டின்னு நினைக்கிறேன்.
சூரிய எப்படி நீ கலாய்ப்ப சொல்லு.
என்னம்மா முதல்ல நீ பேசுறியா?
சூரிய எப்படி கலாய்ப்ப? ஆமா, அப்படிதான் பேசுவேன். நீ மரியாதை இல்லாத, நீங்க மரியாதை இல்லாத அப்படி பேசுனா அப்படிதான் பேசுவோம்.
நீ நீ அப்படிதான் பேசுறியா? நீ நீ எல்லாரும் சாட்சி இருக்காங்கப்பா. சார் நான் பேசுறப்ப நீ வான்னு பேசுறேன்னா எல்லாரும் கேளுங்க.
சூரிய எப்படி நீ சொல்லுவ?
நீ நீ இவங்க வந்து என்னன்னா இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்து
சூரிய எப்படி நீ சொல்லுவ? சூரிய எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு, சூரிய எப்படி கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு, நீ எப்படி அவர் சொல்லுவ?
நீ முதல்ல நீ வா போன் பேசுவியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி பவர் ஸ்டாரு ஜிபி முத்து அது மாதிரி நீ ஒரு ஆள்.
நீ வா போன் பேசுறியா? நீ வா போன் பேசுவியா? நீ வா போன் பேசுவியா? முதல்ல பொறாமையில வைத்தறிச்சல பேசாத.
சூரிய கலாச்சாரம்
உனக்கு திறமை இருந்தா நீ திறமையை காட்டு,
அப்பா இப்போ எனக்கும் நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, பொறாமையில வைத்தறிச்சல்னு இருந்துட்டு போகுது, பொறாமை வைத்தறிச்சல்னு வச்சுக்குவாங்க.
ஓகேவா? பொறாமையிலையும் வைத்தறிச்சல்லையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு சில பேர்னாலதான் இல்ல இல்ல நீங்க எடுங்க எடுங்க.
ஆமா, தமிழ் சினிமா கெட்டு போகுது அவனால.
இந்த மாதிரி பொறாமை அவங்களுக்கு வந்து ஃபேமஸ் ஆக முடியல, டெவலப் ஆக முடியலன்ற வைத்தறிச்சல், ஓகேங்களா?
மச்சான்
திறமைன்றது கலைத்தாய். நீங்க கேட்ட உடனே டக்கு நடிச்சு காட்டுறேன்.
டேய் மறுபடியும் மறுபடியும் கலைத்தாய் கலைத்தாயின்னு கொலை பண்ணாதப்பா.
நடிச்சு.
அந்த கலைத்தாய் எங்க போய் எந்த நிலைமையில இருக்கும்?
அவர் நடிச்சு காட்டுறாரு, வாய் தான் பேசினாரு.
ஆனா கிரண் பார்த்து சரி அதான் விதுங்க, படத்தை பத்தி பேசுவோம். கிரண் பாத்து எப்படின்னு.
இவ்வளவு பிரச்சனையிலையும் ஒரு கிளிகிழிப்பு கேக்குது உங்களுக்கு?
ஆமா, நான் கிரண் கிரண் பார்த்தேன். ஆக்ஷன் மட்டும் சிவராத்திரி.
இல்ல ஜென்ரலா சொல்ல வரேன், ஜென்ரலா சொல்ல வரேன்.
ஒரு படத்துக்கு நீ முப்பது லட்சம் கேக்குறியாம,
என்னைக்குமே திறமை தான் மதிப்பு கண்ணு, இது எல்லாமே திறமைக்கு தான் மதிப்பு, ஓகேங்களா? அவர் வந்து நடிச்சு காட்ட சொல்லுங்க பாப்போம் ஒண்ணு ஏதாவது.
எங்க தரமை இருக்கு உனக்கு? யாரு உனக்கு தரமை இருக்குதுன்னு சொன்னா முதல்ல?
சரி, நான்
யாரு முதல்ல
இப்ப சொல்லுங்க.
போன் எடுத்துட்டாரு பாரு.
எடுத்துக்கோ.
எத்துக்கிறியா?
Ready start pose.
ஆ, இப்ப சொல்லுங்க,
பேசியா?
இப்ப சொல்லுங்க.
திறமை இருக்குதுன்னு உனக்கு யார் சொன்னா? ஒருத்தர் ஃபோன் பண்ணி காட்டு, உனக்கு திறமை இருக்குதுன்னு சொல்லு.
ம், அப்ப இவ்வளவு மக்கள் அங்கீகரிச்சு வந்ததெல்லாம் போய் ஆ
சொல்லு. எங்க வந்தாங்க எங்க வந்தாங்க?
எனக்கு அதுதான்டா புரியல. அந்த முண்டி அடிச்சுட்டு வந்தாங்கன்னு ஒரு வீடியோ போட்டீங்க பார்த்தீங்களா? அந்த பைத்தியக்கார கும்பல் எங்க இருக்குது, யாரு எனக்குமே தெரியல. நான் யார்கிட்ட கேட்டாலும் கேட்டா எனக்கு தெரியாது தெரியாதுன்றானுங்க. ஆனா அவ்வளோ பெரிய கூட்டம் எங்க இருந்து வந்துச்சு? அவனுக்கு யாரு இந்த செவிலியர் குச்சிலாம் போயிட்டு பாக்குறது, செல்ஃபி எடுத்துக்கிறது, அவ எந்த ஒரு உலகத்துல இருக்கிறானுன்னு தெரியல, எந்த கிரகத்துல இருக்கிறானுன்னு தெரியல.
ஆ இதெல்லாம் சோசியல் மீடியால சோசியல் மீடியால நான் அப்லோட் பண்ணுவேன், அப்ப தெரியும் உங்களுக்கு வர்ற கமெண்ட்டுக்கு.
உனக்காக என்ன விஜய் மாநாடு மாரி அவன் கிளம்பு.
ம், பார்ப்போம்
பண்ணியிருக்காரு,
போடு.
பார்ப்போம். இந்த மாதிரி நபர்கள் உங்களால பேசதாப்பா முடியும், உன்னால பேச முடியாதா?
சூரியன் எப்படி கலாய்க்கலாம்?
ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணு காட்டு பார்ப்போம்.
எனக்கு நான்
வா,
நடிச்சு காமிக்க முடியாது அவரால்.
எனக்கு அந்த வேலை இல்லையே.
நீ தான் நான் ஸ்கூல்ல எல்லாம் நாடகம் நடிச்சிருக்கோம்னு சொன்னீங்க, எங்க நடிச்சு காட்டு பார்ப்போம்.
நீ தான் சொல்ற சூரியன் சூரியன் முன்னாடி
சரியான ஆர்டிஸ்ட் நீ தானே சொன்னார்ப்பா.
அவர் சரியான ஆர்டிஸ்ட் இல்லை, அவர் Reporter.
நான் ஸ்கூல் லைஃப்ல நானா நடிச்சிருக்கேன்னு சொன்னார்ல, ஒண்ணு நடிக்க சொல்லுங்க, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லுங்க.
சரிண்ணா, மிக
வாய் பேசுற அப்படியே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லுங்க
சரிண்ணா.
நான் பர்ஃபார்ம் பண்றேன்.
தம்பி. உங்க எல்லாரும் முன்னாடி
ஏ ஆனா மொத முறையா திவாகரை கதற விட்டுருக்கா அவ்வளோப்பா, வேற லெவலு.
நான் நடிச்சு காட்டுறேன்.
நம்ம கொய்யாக்கா வாங்கினா கூட நீ தான் முப்பது லட்சம் கேக்குற படத்துக்கு.
முப்பது லட்சம் சம்பளம். நான் நடிச்ச ஹீரோவாக தான் நடிப்பேன், சூரிய மாதிரி நான் ஏன் நடிக்கணும்? என்ன வாய
எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்குது.
ஓமலே எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்கு தெரியுமா?
அவர் மேல என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது? தனியா வந்து கொடுத்தாங்களோ?
இரும்பா, சாரிண்ணா,
இருடா.
அவள்தான் உனக்கு.
சரி, இந்த சீன் இருக்கு, இந்த சீன் காமிக்கிற.
சாரிண்ணா.
பாத்துக்க பாத்துக்க, இது எல்லாமே அப்லோட் ஆகும் இருக்கிற எல்லா மீடியாவும். எல்லாம் ஒரு ஆளா திருப்பி சொல்ல வரேன், பொறாமைனால இப்ப லேட்டஸ்டா நீங்க எல்லாரும் மரியாதையா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே, ஃபைனல் கன்க்ளூஷன்.
ஒருத்தர் வந்து நீ ஆளா நீ ஆளா, ஒரு சிலர் பண்ற தப்புனால எல்லா மீடியாவுக்கும் கெட்டு போகுது. ஓகேங்களா? என்ன ரீசன்னா, நான்
அதே தான் நானும் சொல்றேன், உன்ன மாதிரி ஒருத்தவங்க பண்றதால எல்லாருக்கும் கெட்ட பேர் வருது. சரி, அப்படி பண்ணாதான் பிரபலமாக முடியும்னு இருக்கு. ஏன்னா அதுக்கு காரணம் நாம தான். என்ன பண்றது? ஏன்னா இப்போ உட்காந்து இவனை பற்றி பேசிட்டு இருக்கோம்ல, சாரி இவரை பற்றி பேசிட்டு இருக்கோம்ல.
வந்து ஐநூறு சேனலுக்கு மேல இன்டர்வியூ பண்ணிட்டேன், நிறைய இடத்துல ஃபேமஸ் ஆயிட்டேன். சம்பந்தமே இல்லாம சூர்யா அண்ணா மேட்டருக்கு இந்த இது மேட்டருக்கு கோர்த்து விட்டு நீ வா பொன் பேசுறா அப்படிப்பா. நீங்க எல்லாரும் பாருங்க.
நம்ம பாப்கார்ன் சாப்பிட்டு பாத்ரூம்
இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இதை பார்த்த உடனே யாராது அவரை பார்க்கணும் போல இருக்கே, அந்த ரிப்போர்ட்டரை பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு யோசிச்சேன். அதை தலைவர் திவாகரே கொடுத்துருக்கிறாரு பாருங்க. இதுதான் அந்த வீடியோ, இதுதான் அந்த மனுஷன் பாருங்க.
உனக்கு யார்?
அதுவும் இல்லாமல் இதில் என்ன அப்படின்னா, அவர் ஒரு கேப்ஷன் கொடுத்துருக்காரு. அந்த கேப்ஷனில் என்ன சொல்லியிருக்காருன்னா பாருங்களேன், fraud person social awareness, fraud person social awareness, this YouTuber mimickers media. அவர் வந்து ஒரு மீடியா பர்சன்ற இதில் அதெல்லாம் எனக்கு இங்கிலீஷ் தெரியல, நீங்களே பார்த்துக்குங்க.
சிங்குலர் வேர்ட்ஸ், வாடா போடான்னு சிங்குலர் வேர்ட்ஸில் வாடா போடான்லாம் அவர் பேசலை, நீ வா போ அப்படி தான் பேசியிருப்பார். டாலாம் போடலை. என்னன்னு தெரியல. அனதர் தந்தி டிவி, புதிய தலைமுறை, பாலிமர் அவங்களாம் வந்து கரெக்டாக இருந்தாங்க. ஆனால் இவர் வந்து சம்திங், ஆனால் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் டேய் அப்படின்னு, அது தப்பு தான். Kamala theatre cinemas, Kamala theatre சினிமாஸில் இது நடந்திருக்குது. சரி ஓகே. இது வந்து என்ன சொல்கிறாருன்னு, மக்கள் வந்து அந்த வீடியோவில் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பார், மக்கள் வந்து உன்னை பார்த்துப்பாங்கடா அப்படின்னு. இப்போ பாருங்க இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, அதே வெர்ஷன் தான், பட் இப்போ பெர்ஸ்பெக்டிவ் வேறு. நம்ம வந்து இப்போ திவாகர் சைட்லேருந்து பார்க்குறோம்.
சொன்னா ஒருத்தர் போன் பண்ணி காட்டு உங்களுக்கு திறமை இருக்குதுன்னு சொல்லு.
அப்ப இவ்வளவு
இவரோட ஆட்டிடியூட் நல்லா இருக்கும் பாருங்க,
மக்கள் அங்கே எரிச்சு வந்ததெல்லாம் போய்
எங்க வந்தாங்க எங்க வந்தாங்க உனக்கு என்ன விஜய் மாநாடு மாதிரி அவர் கலாய்ச்சி
இதெல்லாம் சோசியல் மீடியால சோசியல் மீடியால நான் அப்லோட் பண்ணுவேன், அப்ப தெரியும் உங்களுக்கு வர்ற கமெண்ட்டுக்கு.
அதைத்தான் அப்லோட் பண்ணியிருக்காரு.
ம் பாப்போம் பாப்போம்.
இதுக்கு என்ன கமெண்ட் வந்திருக்குன்றதையும் பார்ப்போம்.
சூரிய நீ எப்படி கலாய்க்கலாம்?
இந்த மாதிரி நபர்கள் உங்களால பேசதாப்பா முடியும், உன்னால பேச முடியாத ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணு காட்டு பாப்போம். வா, நீ தான் நான் ஸ்கூல்ல தான் நாடகம் நடிச்சிருக்கோம்னு சொன்னேன், எங்க நடிச்சு காட்டு பாப்போம்.
எனக்கு நான் எனக்கு அந்த வேலை இல்லையே. நீ தான் சொல்ற சூரிய சூரியக்கு முன்னாடி ஒரு நாடகம் நடிச்ச
சரியான ஆர்டிஸ்ட் நீ தானே சொன்னார்ப்பா, நான் ஸ்கூல் லைஃப்ல நானா நடிச்சிருக்கேன்னு சொன்னார்ல, ஒண்ணு நடிக்க சொல்லுங்க, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லுங்க. வாய் பேசுறோம் அப்படியே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண
ஏ ஆனால் விட்டா உண்மையா திவாகரோட ஒரு நல்லா நடிப்பார் போல, சீரியஸா நல்லா ஆக்ஷன் பண்றாரு.
சொல்லுங்க. தம்பி, உங்க எல்லாரும் முன்னாடி நான் நடிச்சு காட்டுறேன்.
பெர்ஃபார்ம் பண்றேன் நான் உன்னை. கூட நீ தான் முப்பது லட்சம் கேக்குறேன் படத்துக்கு. உன் மேல எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்குது?
ஓமலே எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்கு தெரியுமா?
இப்ப பாருங்க, ஏய் அவள் தான் உனக்கு.
அவள்தான்
பாத்துக்க பாத்துக்க.
அப்போ மனசுல உள்ள பாரவே போயிருச்சு. சரி கமெண்ட்ஸ்ல பாருங்களேன், யாராவது ஒருத்தாச்சும் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருக்காரா, கமெண்ட் போட்டிருக்காங்களா பாருங்களேன். ஒன்றும் கிடையாது, எல்லாம் வந்து ஐயோ தர்பூசணிக்கு கமெண்ட்டை பாதுகாப்பு அளிக்குமாறு தமிழக மக்கள் போராட்டம் செய்ய. ஐயோ ஆனால் நிறைய வந்து இதில் இருக்கிற முக்கால்வாசி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அந்த ஃபோட்டோகிராஃபர் அந்த Reporter தான் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த நபரை வெகுவாக பாராட்டுகிறேன். இது ஒன்று மட்டும்தான் நான் பார்த்ததில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கமாண்டு. இது ஏதோ ம அவரோட தீவிர ரசிகர் போல். மற்றபடி எல்லாமே பாருங்கள், எல்லாமே திவாருக்கு அகைன்ஸ்டாக தான் இருக்குது. டெய்லி நடிக்கிறியா படிக்கிறியா இல்லையா, வேற லெவலுங்க. சரி மக்களே, இது நம்மளோட ஜேனர் தாண்டினது தான். இருந்தாலும் எனக்கு மனசு ஆறலைங்க. இன்னும் கூட யாராவது இன்னும் நல்லா செய்யணும். பட் இதுக்கப்புறம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு இனிஷியேட்டிவ் தானே, இதுக்கப்புறம் நிறையா நடக்கும். அந்த ஒரு ஃபோட்டோகிராஃபராக இல்லை ஒரு கேமராமேனா இல்லை ரிப்போர்ட்டரான்னு தெரியல, அவர் கேமரா பேக்கை மாட்டிகிட்டு இருக்கிறாரு, அதனால் கேமராமேனாகவும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு எனக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள்னு, உங்களுக்கு தான் என்னோட சப்போர்ட்டு, உங்களுக்கு தான் என்னோட சப்போர்ட்டு. நன்றி.